ஒன்பது தலைமுறை வம்சமும் அந்த இடத்தையே சாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த இடமே முறுக்கேறி.
சுங்கம் தவிர்த்த சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்கச் சொல்.
சீனிவாசன் சேலிந்த விஷ்ணுதாசன் நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர்தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான்.
அப்படி சொன்னவன் இந்த ரங்கராஜ நம்பி என்று சொல்.
நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது.
உலகத்துல எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, இந்த திருவிழாவுக்கு வந்து சேர்ந்துருவாங்க.